வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் வந்து அந்த காலத்திலிருந்தே குழந்தைக்காக, அதாவது குழந்தைக்கு முயற்சி பண்ணக்கூடிய பெண்கள் மட்டும் இல்லாமல் எல்லா பெண்களுக்குமே கருப்பை சார்ந்த எல்லா நோய்களுக்குமே ஒரு அருமருந்தாக ஒரு பொருள் வந்து இருந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப குழந்தைக்கு முயற்சி பண்ணுறவங்க, கருப்பை வந்து ரொம்ப வீக்காக இருக்குது, கரு தங்கவே மாட்டேங்குது, கரு தங்கினா கூட அது வந்து அபார்ட், அதே போல் இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது, இந்த மாதிரி கருப்பை சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இதை நீங்கள் பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு சீக்கிரமே இயற்கையாகவே வந்து karbam தரிச்சிடும். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நம்ம பாட்டி தாத்தா காலத்துலலாம் கண்டிப்பாக இது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதே போல் வாரத்தில் ஒரு 2-3 தடவையாச்சு கண்டிப்பாக இதை வந்து சமைச்சிருவாங்க. அதனாலேயே அப்போ இருந்த பெண்கள் யாருக்குமே கருப்பை சார்ந்த எந்த ஒரு நோயுமே வரலை. அதே போல் அவங்களுக்கு 10 குழந்தை 12 குழந்தை வரைக்கும் அவங்களால வந்து ஈஸியாகவே வந்து பெற முடிஞ்சுது. எல்லா குழந்தையுமே வந்து சுகப்பிரசவமாகவே வந்து பிறந்துடும். எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் இல்லாமலேயே அவங்க அந்தளவுக்கு ஆரோக்கியமாக இருந்தாங்க. ஸோ 10 குழந்தை 15 குழந்தை ஒரு பெண்ணுக்கு பிறக்குதுன்னா அவங்க எவ்வளோ வீக்காக இருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி தெரியவே தெரியாது. அவங்க வந்து இன்னுமுமே வந்து ஹெல்த்தியாக தான் இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்க சாப்பிட்ட உணவுகள் தான். அதில் முக்கியமாக வந்து இந்த வாழைப்பூ இடம்பெற்றிருக்கு. பெண்களுடைய கருப்பையை பலப்படுத்துறதுல கருப்புளுந்துக்கும் இந்த வாழைப்பூவுக்கும் ரொம்ப தனி இடமே வந்து இருக்குது. இது வந்து ஒரு வரப்பிரசாதம் பெண்களுக்குன்னே சொல்லலாம். ஸோ ரொம்ப நிறைய பேருக்கு வந்து வயதான காலத்தில் வந்து மெனோபாஸ் வரும்பொழுது ரொம்ப உதிரப்போக்கிருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சாதாரணமாக இப்போ நம்ம வந்து குழந்தைக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கோம், பீரியட் டைமில் ரொம்ப வந்து ப்ளீடிங் போகுது, பல்கி uterus ஆக இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் வாழைப்பூ ஒரு அருமருந்து. வாரத்தில் 2 முறை வந்து சமைச்சு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து வடையாக எடுத்துக்கக்கூடாது, பொரியலாக தான் எடுத்துக்கணும். இல்லை பொரியலாக கூட எனக்கு பிடிக்கலை அப்படின்னு கூடியவங்க வாழைப்பூவை உரிச்சோன்னா உள்ளே வந்து வெள்ளை நிறத்தில் ஒரு சின்ன குருத்து இருக்கும், அதை அப்படியே நீங்கள் வந்து கடித்து சாப்பிட்றலாம். அது கொஞ்சம் ஓரளவுக்கு ருசியாக தான் இருக்கும். இல்லை நீங்கள் அதை அப்படியே சாப்பிட பிடிக்கல அப்படின்னா அதை நல்லா நச்சுட்டு தண்ணியில் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்படியே அதை வந்து பனக்கற்கண்டு அல்லது நாட்டு சர்க்கரையோ சேர்த்து நீங்கள் அதை வந்து குடிச்சிடலாம். ஒரு கஷாயமாக நீங்கள் வந்து குடிக்கும்போது அந்த ரொம்ப ப்ளீடிங் ஓவராக போகுது அப்படின்றவங்களுக்கும் பல்கி uterus இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல மருந்தாக வந்து அமையும். அதே போல் நிறைய பேருக்கு பாடி ஹீட் அதிகமாகிறதுனாலே வந்து Pregnancy வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் வாழைப்பூ வந்து கண்டிப்பாக Pregnancy கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே போல் நிறைய பேருக்கு வந்து பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கும், வயிற்று பொறுமல், எதை சாப்பிட்டாலும் அவங்களுக்கு வந்து வயிற்றில் வந்து ஒரு ஜீரணமே ஆகாது, அஜீரண கோளாறாக இருக்குது. அதாவது குடல் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும், குடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய புண்களாக இருந்தாலும் அல்லது கருப்பையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய புண்களாக இருந்தாலும் எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய அற்புதமான மருந்து இந்த வாழைப்பூ. இந்த வாழைப்பூவோட ஷேப்பே வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு கருப்பையினுடைய வடிவத்தை மாதிரியே இருக்கும். நிறைய டைம் வந்து குழந்தை தங்குது, ஆனால் வந்து அபார்ஷன் ஆகிடுது, இது வரைக்கும் வந்து ரொம்ப வருஷமாச்சு ஒரு முறை கூட Pregnancy பாசிட்டிவ் ஆகலை, பிசிஓடி இருக்குது, எண்டோமெட்ரியல் லைனிங் வளர மாட்டேங்குது, எவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் வந்து uterus வந்து ஸ்ட்ரென்த்தனாக இல்லை, கரு நின்னா கூட கருப்பை வாய் வந்து ஓப்பன் ஆயிடுது. நெக்ஸ்ட்டு அதே போல் ஹஸ்பண்டுக்கும் நல்லாயிருக்கு, ஒய்ஃப்க்கும் நல்லா இருக்குது. ஆனால் வந்து உயிரணுக்கள் வந்து கருமுட்டையை சென்றடைகிறதுல ஏதோ ஒரு தடை இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் வெர்ஜினல் மியூக்கஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, சுலபமாக sperms நல்லா வந்து ஸ்விம் பண்ணி உள்ளே போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது இந்த வாழைப்பூ. கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் பயன்படுத்தும் போது இதோட வித்தியாசத்தை நல்லா வந்து உணர்வீங்க. கரெக்டாக ஓவுலேஷன் டே வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இல்லை அதுக்கப்புறமும் நீங்கள் எடுத்தீங்கன்னா இம்ப்ளான்டேஷன் நடக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஏன்னா கருப்பை உட்சுவரை வளர வைக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்கள் பொதுவாகவே உவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டமும் சத்துக்களும் வந்து நமக்கு கிடைச்சிரும். அதனால தான் அந்த காலத்தில் பாக்கு, வெற்றிலை பாக்கு போடும் பழக்கத்தை வந்து பெண்களுக்குன்னு வச்சாங்க. அதை வந்து ஆண்களும் எடுத்துப்பாங்க. ஆனால் அதிகமாக வந்து பெண்கள் பயன்படுத்துறதுக்கு முக்கிய காரணமே வந்து அதில் இருக்கக்கூடிய பாக்கு. உவர்ப்பு சுவை கருப்பையில் ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதையும் சரி செய்யறதுக்கு பயன்படுது. அதே போல் தான் வாழைப்பூவும் வந்து கொஞ்சம் உவர்ப்பு சுவை உடையது தான். அதனால தான் வந்து இதை கருப்பைக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது, கருப்பையில் வந்து பாலிப்ஸ் இருக்குது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த தொந்தரவாக இருந்தாலும் ரொம்ப வீக்காக இருக்க கருப்பை, கருவே தங்காது அப்படின்னு சொல்லியிருக்க கருப்பைக்கு கூட ஒரு நல்ல வலிமையை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து கரு உருவாக செஞ்சிரும். ஒரு நாளைக்கு மட்டும் பயன்படுத்திட்டு இதோடைய பலன் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. குறைந்தபட்சம் ஒரு 3 மாதங்கள் வாரத்திற்கு 2 முறை கண்டினியூஸாக தொடர்ச்சியாக எடுத்துக்கோங்க. சமைச்சு சேர்த்துக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, வாழைப்பூவை உரித்து அது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உள்ளே இருக்க குருத்து மட்டுமாவது எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடுங்க. அதுவும் பீரியட் டைமில் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இந்த குருத்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய uterus வந்து அந்த அளவுக்கு டீடாக்ஸ் ஆகும். அதுவும் வந்து ஏதாச்சும் மலட்டு புழுக்கள் இருக்குது இல்லை புண்கள் இருக்குது அப்படின்னா அந்த புண்களையும் வந்து சரி செய்து அந்த மாதமே கருத்தங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஸோ கருப்பை சார்ந்த எந்த நோய் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாலும் பிரச்சனையே இல்லை. கண்டிப்பாக வந்து வாழைப்பூ வந்து வாரத்துக்கு 2 எடுத்துக்கோங்க. இந்த வாழைப்பூவை க்ளீன் பண்ணுறதும் சமைக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அதுக்கு நீங்கள் கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா நம்ம குழந்தைக்காக நம்ம தான் கொஞ்சம் முயற்சி செய்யணும். இதை எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு இதை சமைச்சு சாப்பிட்றீங்களோ அதை விட அதிகமான பலனை இது உங்களுக்கு கொடுக்கும். வாழைப்பூ மட்டும் கிடையாது, வாழை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே குழந்தையின்மை பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுக்கும். முக்கியமாக நம்ம வாழைப்பூ வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். அதே போல் வாழைக்காயாக இருந்தாலும் சரி, வாழைத்தண்டாக இருந்தாலும் சரி, எப்போவுமே வந்து வாழை இலையில் சூடாக சாதம் போட்டு நம்ம வந்து சாப்பிட்றது, இது எல்லாமே வந்து நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் குழந்தையின்மை பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வை வந்து கொடுக்கும். முன்னாடி கூட ஒரு தோழி வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, நாட்டு ரக அரிசிகளை சமைச்சு நான் வாழை இலையில ரெகுலராக சாப்பிட்டேன், 3 மாதம் இதை மட்டும் தான் நான் ஃபாலோ பண்ணேன், இதுலேயே வந்து எனக்கு வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆயிடுச்சு, நான் ட்ரீட்மெண்ட்லாம் விட்டுட்டு இதை மட்டும் தான் ஃபாலோ பண்ணேன், இதுலேயே எனக்கு Pregnancy பாசிட்டிவ் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் வந்து நான் வந்து உங்களோட வந்து பகிர்ந்திருந்தேன்.
அது வாழை இலையில வந்து அந்த அளவுக்கு வந்து புண்களை, அதாவது உள் உறுப்புகள் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றுவது சிறந்ததாக இருக்கிறதுனால வாழை மரத்தை பொறுத்த வரைக்கும் இலையிலிருந்து காய் வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி.